ஹாய் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு என்ன பேசணும்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் காலையில் தான் பொங்கல் கொண்டாடிப்பீங்க. ஆனால் நாங்கள் குவைத்தில் இரவு 7 மணிக்கு எங்களோட வீட்டுக்கார மாமா இங்கே இல்லை, அதனால் அவங்களுக்கு தெரியாமலுக்கு பேசாமல் ஒரு பொங்கல் ஒன்று பொங்குறோம். என்ன பண்ணுறது, இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. வெளிநாட்டு வாழ் உறவுகளுக்கு எல்லாருக்கும் இந்த பொங்கல் சமர்ப்பணம். பிடிச்ச உறவுகள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணாத உறவுகளும் இனிமேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு நம்புகிறோம். இருந்தாலும் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க பொங்கல் சாப்பிடலாம் குவைத்தில். ஓகே பாய் உறவுகளே. பிடிச்சிருந்தா எங்களோட PL Pradeep YouTube சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் தின நல் வாழ்த்துக்கள். அதோட சென்ற பொங்கல் வாழ்த்துக்களும் சேர்த்து. ஓகே உறவுகளே, பாய்.